வாங்க முகிலண்ணா, வாங்கண்ணா, வணக்கண்ணா, எப்படி இருக்கீங்க? எனது அன்பு நேசரலக்கா, இனிய காலை வணக்கம். வாங்க வாங்க வாங்க, welcome welcome. எப்படி இருக்கீங்க முகிலண்ணா? அன்பு சகோ, அன்பு உதயா அண்ணா, இனிய காலை வணக்கம் சொல்கிறாங்க முகிலண்ணா. சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிடணும், சாப்பிட போகிறேன் அண்ணா. நீங்கள் சாப்பிட்டீங்களா முகிலண்ணா? உதயா தம்பி, முகிலண்ணா எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? ஆளே பார்க்க முடியல, ரொம்ப பிஸியா அண்ணா அப்படிங்கிறாங்க உதயா தம்பி. முகிலண்ணா யோசிக்கிறாரு, என்ன யோசனை? திறந்து அதெல்லாம் புதையல் திறந்து திறந்து. என்ன அண்ணா? உதயா அண்ணா, நான் நல்லா இருக்கிறேன் அண்ணா. கடையில் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் அண்ணா. ஓகே ஓகே முகிலண்ணா அப்படிங்கிறாங்க உதயா தம்பி. முகிலண்ணா, அம்மா அப்பா அம்மா, ஐயோ பேச மாட்டேங்குது, ஐயோ பேச மாட்டேங்குது. பேசுகிறேன்ல, கேட்குதா தம்பி? மகனே, முகில் மகனே, கேட்கிறதா? நானே தான் பேசுகிறேன். காஃபி காஃபி வேணுமா? Coffee, tea, coffee. Udaya அண்ணா, இந்த வேலைக்காரனுக்கு வேலை தான் முக்கியம், அப்புறம் நான் என்ன பண்ணுறது, வேலை பார்த்து ஆகணும் அப்படிங்கிறாங்க முகிலண்ணா. Nature அக்கா, எனக்கு டைம் ஆச்சு, மீண்டும் சந்திப்போம் அக்கா. ஓகே தம்பி, பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் சா போடுங்க போடுங்க, சேனல் ஆரம்பிங்க, யூடியூப்பை ஸ்டார்ட் பண்ணுங்க. பாருங்க தம்பி, அக்கா இப்போ தான் லைவே போட்டேன், எந்நேரம் முடிக்கிறேன்னு தெரியலை. முடிச்சிட்டேன்னா வரேன் அக்கா, சரியா? உதயா தம்பி பாருங்க தம்பி. முகிலண்ணா சொல்லுங்கண்ணா. மீண்டும் சந்திப்போம் உதயா தம்பி, பாய் பாய். ஏங்க அது ஒரு தூளுக்கு ஒன்று ஒரு கல்லுக்கு ஒன்று வேணுங்க. ஆமாம் ஸ்ரீநண்பா, வாங்க வாங்க வாங்க. இங்கே இருங்க, காப்பிக்கே சட்டி தூக்கிட்டு வந்துட்டாரு முகிலண்ணா. டிப்பனா டிப்பனா ஆச்சாவா? தோசை வாங்கிக்கிறீங்களா? தோசை முகிலண்ணா. இன்னும் சாப்பிட்லையா முகிலண்ணா? குடியை குடிக்கடியும், குடிப்பழக்கம் உடல்நலத்தை கெடுக்கும். என்னாச்சு திடீர்னு ஸ்ரீ நண்பா? என்னாச்சு? உயிரினும் மேலான உயிர் ஸ்ரீ ந ஸ்ரீ நண்பா இனிய காலை வணக்கம் சொல்கிறாரு முகிலண்ணா.
என்ன ஸ்ரீ நண்பா என்னாச்சு? ஃபஸ்ட்டு வணக்கத்தை சொல்லாமல் குடி குடியே இருக்கு. என்ன ஆச்சு உங்களுக்கு? நண்பா நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களாங்கிறாங்க முகிலண்ணா. காஃபி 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 யாருக்கெல்லாம் காஃபி வேணும்? ஸ்ரீ நண்பா சாப்பிட்டாச்சா? ஸ்ரீ நண்பா நண்பா ஸ்ரீ நண்பா எனது அன்பு உயிர் நண்பா இனிய காலை வணக்கம். ஸ்ரீ நண்பா காஃபி சாப்பிடுங்க நண்பா. எனது என் உயிர் என் உயிர் நண்பா நான் காலை உணவு சாப்பிட்டு விட்டேன். நாங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன உயிர் நண்பா? என் உயிர் நண்பா சிரிக்கிறாங்க. ஸ்ரீ நண்பான்னு சொல்லி சிரிக்கிறாங்க. முகிலண்ணா இரவு பார்த்தேன் என் உயிர் நண்பா அப்படின்னு சிரிக்கிறாங்க. நான் முட்டை தோசை. அப்படியா? ஏதோ நடந்திருக்கு முகிலண்ணா, நீங்களுமா? சரி சரி சரி, அதுக்கு தான் அந்த டைலாக்கா? ஸ்ரீ நண்பா ஓகே நண்பா. முடியல நண்பா. என் உயிர் அன்பு நண்பன் முகிலண்ணா. அப்போ தம்பி வந்தோடனே அதுக்கு தான் டைலாக்கை போட்டாரா? கண்டுபிடிச்சிட்டேன். ம்.